அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்த ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, அறுபடை வீடுகளில் இல்லாத பல அதிசயங்களை கொண்ட ஒரு கோவில் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது முருகப்பெருமானே தன்னுடைய பக்தரின் கனவில் வந்து இந்த பொருளை அந்த பெட்டிக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்த்தக்கூடிய அந்த பொருளானது கால வரையறையின்றி அந்த பெட்டிக்குள்ளே இருக்கும். சரி, அந்த பெட்டிக்குள்ளே பொருள் வைக்கிறதால என்ன விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயம்தான் நடக்கும் அப்படின்னு தீர்மானமாக சொல்லக்கூடிய அறிகுறிகள் நமக்கு தெரியுங்க. அந்த பெட்டிக்குள்ளே பொருள் வைக்கிறதால உலகத்தில் மிகப்பெரும் மாற்றங்கள் நடக்கும். அதாவது நமக்கு அது எச்சரிக்கையாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு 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 அறிகுறியாகவும் இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பொருள் இவ்வளவு நாள் தான் இருக்கணுமா அப்படின்னெல்லாம் கிடையாது. அடுத்த பொருள் மற்ற ஒரு பக்தருடைய கனவில் வந்து சொல்லும் வரை அந்த பொருளானது பெட்டிக்குள்ளே இருக்கும். சரி, அந்த பெட்டிக்குள்ளே பொருள் வைக்கிறதால என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்டு 12 ராசிக்காரர்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நம்ம என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்டு இந்த அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நான் நிறைய கோவிலுக்கு போயிருக்கேன், அதே போல் நான் என்னென்னமோ பரிகாரம்லாம் செய்திருக்கேன், ஆனால் எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரியான முறையில் பரிகார பலன்கள் சொல்லப்படும். நாம் இப்போது ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள்லாம் என்ன மாதிரியானதாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார். குறிப்பிட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் சிறப்பான நிலையில மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. பொறுப்பாக அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதில் முனைப்பு காட்டுவீங்க. செவ்வாய் 4 மற்றும் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரளமாக பணம் வரக்கூடிய வகையில் தொழிலை சாமர்த்தியமாக நடத்தக்கூடியவர்களாக மேஷராசிக்காரர்கள் இருப்பாங்க. அரசாங்க ஒப்பந்தம் பெறக்கூடியதாகவும் இருக்கும். குறிப்பிட்டு நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் ஈடேறும். அரசாங்க ஒப்பந்தம் பெறுவீங்க அப்படின்னு பார்த்தோம். அனாவசியமான செலவு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. அந்த செலவு அப்படிங்கிறது கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. வசீகரமான பேச்சு உங்ககிட்ட காணப்படும். மற்றும் இது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தை நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னும், சிறு குறு வியாபாரிகளுக்கு அருமையான நேரம் இது அப்படின்னும், நோய் பாதிப்பிலிருந்து விடுபடுவீங்க என்று கூட சொல்லலாங்க.
அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. தொழிற்சாலையில் உற்பத்தியாகக்கூடிய பொருட்களை சேமிப்பதற்காக புதிய குடோன்களை கட்டுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுலையுமே கோபப்படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தில் பொறுமை உங்களுக்கு ரொம்ப அவசியம். கோபப்பட்டால் நஷ்டம் கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட கால கடன்களை அடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. மனைவி மக்களால் மன கஷ்டம் அடையக்கூடிய நாட்களாக கூட அமையலாம். வெளியூர் வேலைகளில் அலைச்சலும் உடல் அசதியும் அதிகமாகலாம். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பயணம் செல்வீங்க. பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க பணியில் உங்களுக்கு தேவையான உதவிகளை மேல் அதிகாரிகள் செய்வாங்க. முதலாளிகளுடைய பாராட்டை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வரும். பந்தயம், போட்டி ஆகியவற்றில் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இது மட்டும் இல்லாமல் திருமண காரியங்கள் கைக்கூடி வரும். கசப்போடு பிரிந்து போன உறவுகள் இனிப்போடு திரும்பி வரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. தற்காலிக பணியிடை நீக்கம் அப்படிங்கிறது ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னும் கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது நல்லது என்றும் சொல்லப்படுது. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லதொரு பலனையே சொல்கிறாங்க. அதாவது கடகராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்து அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவர்களுக்கு நல்ல ஒரு தகவல்களை கொடுக்க போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் கட்டுமான தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு ஜோராக இருக்கும் அப்படின்னும், மணல் செங்கல் வியாபாரத்தில் கொள்ளை லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைத்த காரியம் கூட கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கூடி வரும். நண்பர்களுடைய உதவியோடு புதிய தொழில் தொடங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். வீட்டிலும் வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு கண்டிப்பாக செல்வாக்கு அதிகரிக்கும். இதே போல் அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு ஏமாந்து போவார்கள் அப்படின்னு சொன்னவங்க கூட கண்டிப்பாக அவங்க நினைத்த காரியங்களை செய்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை பார்ப்பாங்க. சந்திரன் உலா அப்படின்னு சந்திரனுடைய உலா அப்படின்னு பார்க்கும்போது வியாபாரத்தில் நல்ல ஒரு முத்திரை பதிக்க வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மணமேடை வரை வந்த திருமணங்கள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு நேரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். சிக்கலான காரியங்களில் துணிச்சலாக நீங்கள் இறங்குவீங்க, வெற்றியும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அரசாங்க ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய மனிதர்களுடைய ஆதரவால் தொழிலை மேம்படுத்துவீங்க.
அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீரென்று வெளிநாட்டு பயணம் கூட மேற்கொள்வீங்க. மேலதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். சந்திரன் உங்களுக்கு சாதக பாதகமான பலன்களையே கொடுக்க போறாரு. வேலை உயர்வு கிடைத்து வீடு மாற்றி செல்வீங்க. தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் பெற்று உற்சாகம் அடைவாங்க. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு சனி 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள் பெரிய மனிதர்களுடைய தலையீட்டால் விலகி போகும். கேது 1ஆம் வீட்டில் இருக்காரு. விட்டு கொடுத்து நடந்து போகிறது உங்களுக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி வெற்றி தோல்விகளை கலந்து கொடுக்கும் அப்படின்னும், நிதானமாக செயல்பட்டு சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு பெருமை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் பொறாமைக்காரர்கள் வியாபாரத்திற்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்க. உங்களுக்கு கேட்ட இடத்துல தடையில்லாமல் பணம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்களில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. பெரிய மனிதர்களுடைய தலையீட்டாலும் பேச்சுவார்த்தை மூலமாகவும் அது ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். பழைய வீட்டை வர்ணம் பூசி புதுப்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் உங்களுக்கு கண்டிப்பாக கைக்கூடி வரும். ஆடம்பரமாக செலவு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பூர்வீக சொத்துல உங்களுக்கு உரிய பங்குக்காக போராட்டம் நடத்துவீங்க. பதவி உயர்வு, வேலை மற்றும் மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் கூட உருவாகலாம். செவ்வாய் 8, 9ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் ஆசிரியர்கள் பாராட்டும்படி கண்டிப்பாக நடந்துக்குவாங்க. இது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கசப்பு விலகி இனிமை பெருகும். மேலும் உங்களுக்கு நீங்கள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக கொண்டுட்டு போவீங்க. புதிய முதலீடுகள் மூலமாக தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு உணவுப் பொருள் விற்பனை அபாரமான லாபத்தையே கொடுக்குங்க. வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் சொந்த சகோதரியே உங்களுடைய சொத்துக்காக வழக்கு போன்ற பிரச்சனைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகளில் ஈடுபடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் எவ்வளவுதான் சமாதானப்படுத்தினாலும் மனைவி இடத்துல நல்ல பெயர் எடுப்பது உங்களுக்கு சாதாரண காரியமாக இருக்காது. சனி 2ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார். அரசு வேலையில் இருக்கிறவங்க ஃபைலில் கையெழுத்து போடும்போது கண்டிப்பாக எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் கேட்ட பண உதவி உங்களுக்கு தடை இல்லாமல் கிடைத்து நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
அடுத்ததாக கும்பம் ராசி. வியாபாரத்துக்காக தக்க சமயத்தில் நண்பர்களுடைய உதவியை நாடி நல்ல ஒரு பலனை பெறுவீங்க கும்பராசிக்காரங்க. இது மட்டும் இல்லாமல் ஆடு மாடு வளர்ப்பு மூலமாக வருமானம் பெற திட்டம் தீட்டுவீங்க. மேலும் வெற்றி மேல் வெற்றி உங்களுடைய வீடு தேடி வரும் அப்படின்னும், வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை எனவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய வெளியூர் பயணங்களின் போது பணம் பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக மீனம் ராசி. அரசாங்க வேலைகள் உங்களுக்கு சுணக்கமாக நடக்கலாம். போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். பங்கு பரிவர்த்தனை மூல முதலீடுகள் பெருத்த ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப நலனுக்காக இரவு பகலாக உழைப்பீங்க. கழுத்தை இறுக்கிய கடன்களில் இருந்து கூட மீண்டு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில், இரும்பு வியாபாரம் இவை எல்லாமே மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆடம்பர விருந்தில் கலந்து கொள்வீங்க. இது மட்டும் இல்லாமல் ராகு உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. யோசித்து செய்யக்கூடிய காரியங்களில் தோல்வியை அடைய மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் அடுத்தடுத்த பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.